வணக்கம். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாகம் 2, தீராத பிணிகளை தீர்க்கக்கூடிய திருவாசி திருப்பாச்சிலாச்சிராம திருக்கோயில் தனி சிறப்புகளை பற்றி தாங்க. இத்தலத்தில் நிகழ்ந்த அற்புத செயல்கள் பெரிய புராணத்திலும் கர்ண பரம்பரை செய்தியிலும் உள்ளவை. அவைகளை இப்பொழுது பார்க்கலாம். முதலில் உமாதேவியார் அன்னப்பறவை வடிவு கொண்டு எவ்வாறு இறைவனை பூஜித்தார் என்பதை பார்ப்போம். ஒரு சமயம் திருக்கயிலை மலையில் சிவபெருமானோடு உமாதேவியார் எழுந்தருளி இருக்கும்போது அம்மையார் எழுந்து இறைவனை வணங்கி நின்று, சுவாமி, தாங்கள் அருளிய 28 சிவாகமங்களில் கூறியவற்றுள் தங்களுக்கு விருப்பமான செயல் ஒன்றை எனக்கு அருள வேண்டுகிறேன் என்று விண்ணப்பித்தாள். உடனே சிவபெருமான், உமையே, நன்று வினவினாய். நாம் மிகவும் விரும்புவது பூசனையே. அதுவும் சோழ நாட்டு காவிரியின் வடகரையில் தேவர்கள் முனிவர்கள் தவம் புரியும் திருப்பாச்சிலாச்சிராமம் என்னும் தலத்தில் நம்மை ஒருவர் சிவாகம விதிப்படி பூசித்து வழிபடின் அவர்கள் எண்ணங்கள் யாவும் கைகூடும் என்று அருள் புரிந்தார். உமாதேவியார் சிவபெருமானிடம் தான் சிவபூஜை செய்ய விரும்புவதை தெரிவித்து விடை பெற்று கொண்டு திருப்பாச்சிலாச்சிராமத்திற்கு தம் சேடிமார்களுடன் எழுந்தருளினார். உமாதேவியார் தம் சேடிமார்களுடன் திருப்பாச்சிலாச்சிராமம் என்னும் தலத்தை அடைந்து அங்குள்ள பொய்கையில் நீராடி நியமத்துடன் பிறர் அறியா வண்ணம் அன்னப்பறவை வடிவம் தாங்கி சிவபெருமானை ஆகமப்படி பூசித்து வழிபட்டு வந்தாள். ஒரு நாள் அம்மையாரின் பூஜைக்கு சிவபெருமான் மிக மகிழ்ந்து அங்கேயே சிவகணநாதர்களுடன் எழுந்தருளி, உமையே, உனது அன்புள்ள பூசையினை ஏற்று மிக மகிழ்ந்தோம், வேண்டியதை கேள், அளிக்கின்றோம் என்றார். அப்போது உமாதேவியார் அடங்கா மகிழ்ச்சியுடன் எழுந்து வணங்கி பலவாறு துதித்து, எனது அண்ணலே, நான் நாடோறும் அன்ன வடிவுடன் இருந்து நீராடிய இங்குள்ள பொய்கைக்கு அன்னமாம் பொய்கை என்ற திருப்பெயர் என்றும் வழங்க வேண்டும். அதில் நீராடி உம்மை வழிபட்டவர்க்கு பல பிணிகள் நீங்கி அவர்கள் இஷ்ட சித்திகளை பெறல் வேண்டும். இவ்வரங்களே அடியவள் வேண்டுவது என்று வேண்டினாள். இறைவன் அவ்வாறே ஆகுக என்று அருள் புரிந்து உமாதேவியை அழைத்து கொண்டு திருக்கயிலைக்கு எழுந்தருளினார் என்பது வரலாறு. இத்தலத்தின் இரண்டாவது அற்புத செயல் என்னவென்றால், கொல்லிமழவன் மகளின் முயலக நோய் நீங்குதல். அது எவ்வாறு நீங்க பெற்றது என்பதை பார்க்கலாம். Thiruchirapalli வடக்கே உள்ளது கொல்லிமலை. அம்மலைத்தொடரை தனக்கு எல்லையாக கொண்டு ஆண்ட கொல்லிமழவன் என்ற ஒரு சிற்றரசன் திருப்பாச்சிலாச்சிராமம் என்ற சிவத்தலத்தை தனது இருக்கையாக கொண்டு வாழ்ந்து வந்தான். அவன் மழவர் குலத்தினன். ஆதலால் கொல்லிமழவன் என பெயர் பெற்றான். இவ்வரசன் சிவபெருமானை வணங்கும் பரம்பரை சைவ மரபினன் ஆவான்.
இவனுக்கு அழகிய மகள் ஒருத்தி இருந்தாள். அக்கன்னி இளங்கொழுந்து போல் ஒளி வீசும் அழகு நிறைந்த மேனியவள். அவளை முயலகன் என்னும் பெருநோய் பற்றி வருத்தியது. முயலகன் என்றால் வலிப்புடன் கூடிய உணர்வற்ற நிலையாகும். தன் பெண்ணின் துன்பத்தைக் கண்ட கொல்லிமழவன் மிக கவலையடைந்தான். அவனுடைய பெருஞ்சுற்றத்தாரும் புலம்பி வருந்தினர். அரசன் மணிமந்திர ஔடதம் முதலிய பல வழிகளாலும் வைத்தியம் செய்து அப்பிணிகளை போக்க முயற்சித்தான். எப்பரிகாரத்தாலும் அந்நோயை தீர்க்க முடியாதவனாய் துன்பம் நீங்கும் பொருட்டு தன் மகளை திருக்கோயிலினுள்ளே கொண்டு போய் மணிகண்டேஸ்வரர் சந்நிதி முன்னே இட்டு வைத்தான். அப்போது திருஞான சம்பந்தர் பல தலங்களை தரிசித்து கொண்டு காவிரிக்கு வடகரையில் உள்ள திருமாந்துறை என்னும் சிவத்தலத்திற்கு சென்று தரிசனம் செய்து திருப்பாச்சிலாச்சிராமத்தையும் தரிசிக்க அப்பதிக்கு அண்மையில் எழுந்தருளி வருங்கால் மெய்ஞானத்தினை உணரும் திருஞான சம்பந்தன் வந்தான் என்று ஊதுகின்ற திருச்சின்னங்களின் ஓசையினை கொல்லிமழவன் கேட்டான். உடனே தன் மகளை ஆலயத்திலேயே விட்டுவிட்டு விரைந்து வெளியே வந்து தனது குடிமக்களுக்கு நகரத்தை மகர தோரணங்களால் அலங்கரித்து நிறை குடங்களையும் மணிகளையும் ஏந்துங்கள் என்று உத்தரவளித்து சம்பந்தருடைய முத்து சிவிகைக்கு முன்பு சென்று வீழ்ந்து வணங்கினான். ஞான சம்பந்தர் அவனுக்கு அருள் செய்தார். மழவன் மனமகிழ்ச்சியோடு கைகள் சிரமேற் குவித்த வண்ணம் ஆளுடைய பிள்ளையாருடனே சென்று திருப்பாச்சிலாச்சிராமத்தின் திருவீதியின் வழியே அழைத்து கொண்டு வந்தான். திருஞான சம்பந்தர் திருக்கோயில் சமீபித்தவுடனே சிவிகை நின்று கீழே இறங்கினார். திருவாயிலை பணிந்து கொண்டு சிவபெருமான் திருமுன்பு பணிய உள்ளே சென்றார். அங்கே உணர்வு இழந்து கிடந்த பெண்ணை பார்த்து என்ன இது என்று வினவினார். கொல்லிமழவன் ஞானசம்பந்தரை வணங்கி நின்று, இவள் அடியேன் புதல்வி, இவளை முயலகன் என்னும் கொடிய நோய் பிடித்துள்ளது. அந்நோய் எவ்வித சிகிச்சையினாலும் தீரவில்லை. அதனால் இவளை சிவசந்நிதி முன்னே கிடத்தியுள்ளேன் என்றார். அதனை கேட்ட ஆளுடைய பிள்ளையார் அருள் கூர்ந்து அந்நிலையில் நின்றபடியே சிவபெருமானை சிந்தித்து அவளுடைய நோயை தீர்க்கும் பொருட்டு துணிவளர் திங்கள் என்ற திருப்பதிகம் தொடங்கி ஒவ்வொரு பாட்டின் இறுதியில் மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பு என்று வைத்து பாடி திருக்கடை காப்பு சாத்தி அருளி வணங்கினார். உடனே கொல்லிமழவன் மகள் பிணி நீங்கப் பெற்று எழுந்து தன் தந்தை அருகே சென்று நின்றாள். அது கண்ட மழவன் பெரும் மகிழ்ச்சி கொண்டு திருஞான சம்பந்தர் திருவடிகளில் தனது அருமை மகளுடன் தானும் சேர்ந்து வீழ்ந்து வணங்கினான். ஆளுடைய பிள்ளையாரும் சிவபெருமானை தரிசித்து வணங்கினார். பின்பு அங்கு சில நாள் அமர்ந்தருளினார் என்பது திருத்தொண்டர் புராணத்தில் கண்ட வரலாறு. மழவன் சிறு மதலைவான் பெருநோய் தீர்த்த குழகன் குளமறையோர் கோமான் என்பது ஆளுடைய பிள்ளையார் திருத்தொகை ஆகும்.
இப்பொழுது மூன்றாவது அற்புத செயலான சுந்தரமூர்த்தி நாயனார் பொற்கிழி பெறுதல் பற்றி பார்க்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனார் பல திருப்பதிகளையும் தரிசித்து கொண்டு காவிரியின் வடகரையில் உள்ள திரு ஆனைக்கா உரையும் அண்ணலாரை தரிசித்து வணங்கி அங்கிருந்து புறப்பட்டு திருப்பாச்சிராமம் என்னும் தலத்தை அடைந்தார். முன்பு திருகோபுரத்தை தரிசித்து திருக்கோவிலை வலம் வந்து உள்ளே சென்று எம்பெருமான் திருமுன்னர் விழுந்து இறைஞ்சி நின்று பொன்பெற விரும்பி துதிக்க இறைவர் தாம் நினைத்த பொருள் அருளாதொழியவே மனம் புழுங்கி வருந்தி அருகே நிற்கின்ற திருத்தொண்டர்களின் முகம் நோக்கி முறைப்பாடு உரைப்பார் போல இவரலாது இல்லையோ பிராணார் என்ற மகுடம் அமைத்து திருக்கைலை நின்றும் தான் நீங்கி இந்நில உலகத்திற்கு வந்தடைந்த காரணத்தை மனதில் எண்ணி வருந்தி அடிமைத்திறத்தின் ஒருமைப்பாடு எழுபிறப்பினும் தொடரும் நிலையினை எடுத்து கூறி வைகுதனன் தனக்கே தலையும் என் நாவும் என்று தொடங்கும் திருப்பதிகம் பாடி துதித்து ஏசின அல்ல என்னும் திருக்கடை காப்பு பாடியதும் மணிகண்டர் பொற்கிழியினை கொடுத்தருளினார் என்பது திருத்தொண்டர் புராண வரலாறு. சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பொற்கிழி அருளிய இடம் அர்த்த மண்டப திருவாசல் என தெரிய வருகிறது. இதனை முதலாம் ராசராச சோழன் 27வது ஆண்டு கல்வெட்டு ஒன்றில் கிழி கொடுத்தருளிய திருவாசல் என்று இத்தலத்தில் குறிக்கப்பெற்றுள்ளதால் நன்கு அறியலாம். பின்பு சுந்தரமூர்த்தி நாயனார் பொற்கிழியினை பெற்று வணங்கி அங்கிருந்து திருப்பைஞ்சீலி முதலிய தலங்களை தரிசித்து திருஈங்கோய் மலையினை அடைந்தார். ஈங்கோய் மலையின் மீது எழுந்தருளிய ஸ்ரீ மரகதாசலநாதரை தரிசித்து பொன் வேண்டினார். அப்போது இறைவன் திருவருளால் அத்தலத்து விருட்சமாகிய புளிய மரத்தின் காய்களெல்லாம் பொன்னாகி கீழே உதிர்ந்தன. சுந்தரமூர்த்தி நாயனார் பொற்புளியங்காய்களை எல்லாம் மகிழ்வுடன் வாரி எடுத்துக்கொண்டு மீண்டும் திருப்பாச்சிலாச்சிராமம் அடைந்து அங்கு சிவபெருமான் முன்னே நமக்கு அளித்த பொன்னையும் புளியங்காய் பொன்னையும் உடன் வைத்து உரைக்கல்லில் உரைத்து பார்க்கும்போது உடனே மாற்றில்லாத செழும்பொன்னாய் உள்ள சிவபெருமான் முன்னே எழுந்தருள சுந்தரர் இறைவர்க்கு தாம் உரைத்த பொன் மாற்றினை காட்ட அவர் ஒரு சிறிதும் வேறுபாடு இல்லையே என்றார். அதனால் திருப்பாச்சலாச்சிராமத்து இறைவர்க்கு மாற்றறி வரதீஸ்வரர் என்ற திருநாமம் வழங்கலாயிற்று. எல்லா வகையான பிணிகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு தலம் இந்த திருவாசி மாற்றுரை வரதீஸ்வரர் திருத்தலமாகும். ஓம் நம சிவாய.